வணக்கம், நான் Vijayakumar, A P N Films YouTube channel மூலமாக சிகரம் தொட்ட சினிமா என்ற இப்பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய சிகரம் தொட்ட சினிமாவில் நாம பார்க்க போகின்ற திரைப்படம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, naan aanaiyittal. அதாவது enga veettu pillai அப்படிங்கிற படத்துல நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால்னு ஒரு பாடல் வரும். அந்த பாடலுடைய முதல் வார்த்தையே இந்த படத்திற்கு தலைப்பாக வைத்து விட்டார்கள், naan aanaiyittal அப்படிங்கிற ஒரு படம். இதுல வந்து M G R, Sarojadevi, K R Vijaya, Asokan, R S Manohar, Nagesh இப்படி பல நட்சத்திரங்கள் இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. இதை வந்து ஆர் எம் வீரப்பன் அவர்கள் சத்யா மூவிஸ் மூலமாக இதை தயாரிச்சிருப்பாரு. சாணக்கியா அவர்கள் இந்த படத்துக்கு இசை இயக்கியிருப்பார்கள். இந்த படத்துக்கு இசை எம் எஸ் விஸ்வநாதன், பாடல்கள் வாலி. இந்த படத்தோட கதைக்களம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு பெரிய திருடர் கூட்டம். அந்த கூட்டத்தோட தலைவர் வந்து ஓஏகே தேவன். அவர் ஒரு குழந்தையை, ஒரு பெரிய பணக்கார வீட்டு குழந்தையை தூக்கின்னு வந்து தன் குழந்தை மாதிரி வளர்க்கிறார். அதுக்கு பாண்டியன்னு பேர் வச்சு வளர்க்கிறார். அவர் தான் வந்து எம்ஜிஆர். அவர் வந்து குற்ற திருட்டு குற்றத்துக்காக போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சிருப்பாங்க. ஜெயிலில் வந்து ஜெயிலர் கொடுக்கக்கூடிய அறிவுரைகளை கேட்டு இனிமேல்ட்டு வாழ்க்கையில திருடவே கூடாது, வாழ்க்கையில இனிமேல்ட்டு திருடக்கூடாது, நாம மட்டும் திருடக்கூடாதுன்றதால நம்ம கூட்டத்துல இருக்கிறவங்க யாருமே திருட விடக்கூடாது, எல்லாரையும் நல்லவங்களாக்கணும், அவங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானதெல்லாம் உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறார். அந்த ஜெயிலர் வீட்டிலேயே கண்ணகின்னு ஒரு பொண்ணு வேலை செய்யறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து விரும்ப ஆரம்பிக்கிறாங்க. இவர் விடுதலை ஆயிட்டு இவருடைய திருட்ட கூட்டத்துக்கு வராரு. அங்க வந்தா அவங்க எல்லாரும் சொல்றாரு, இந்த மாதிரி நம்ம எல்லாருமே வந்து போலீஸ்ல போய் சரண் அடைச்சிருங்க, அவங்க கொடுக்குற தண்டனையை அனுபவிச்சிருவோம், அதுக்கப்புறம் மற்றவர்களை போல நல்ல மனிதர்களாக வாழ்வோம் அப்படின்னு. ஆனா அதுக்கு பயங்கரமான எதிர்ப்பு அந்த திருடர் கொடுத்தாரு. நாங்களாம் இப்படிதான் வாழ்ந்துட்டோம், இனிமேட்டு நம்மளால மாறிலாம் வாழ முடியாது, வேலைக்கு போயெல்லாம் வாழ முடியாது, நாங்க இப்படிதான் இருப்போம், நீங்க இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்துறாங்க. ஆனா அவரு முடியாது, உங்களை எல்லாம் நான் திருத்தி தான் காட்டுவேன், திருத்தி தான் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரு சபதம் எடுக்கிற மாதிரி பேசுறாங்க. இதனால அவங்களுக்குள்ள பல பிரச்சனைகள் வருது. அப்போ இவர் வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கும்போது அங்க ஒரு ஆளை கொலை பண்ணிடுறாரு. இவங்க கூட்டத்தை சேர்ந்து கொலை பண்றதுக்கு போறாங்க, அதை தடுக்கிறதுக்காக போறாரு. ஆனா அந்த கொலையை பண்ணிடுறாங்க. பண்ணதுக்கப்புறம் அந்த கொலையை செஞ்சது இவர்தாங்கிற மாதிரி செய்தி பாருங்க. அந்த கொலைகாரனை கண்டுபிடிக்கிறதா அசோகன் வந்து ஸ்பெஷல் இன்ஸ்பெக்டரா அந்த ஊர்ல நியம நியமிக்கிறார். இவர் செத்து போனவருடைய கை பேக் வந்து பேக் வந்து எம்ஜிஆர் கையில் வந்தது. அந்த பேக்ல இருக்கிற கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அந்த பெரிய ஜமீன் குடும்பத்தோட வாரிசு இது அப்படின்னு தெரியும். சரி, கொஞ்ச நாளைக்கு நாம வந்து தலைமறைவா இருக்கணும், ஏன்னா நாம தான் கொலை பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு போலீஸ் தேடுது அப்படின்னு சொல்லி அந்த ஜமீன் குடும்பத்துல போய் அவர் தான் அந்த வாரிசுன்னு சொல்லிட்டு உட்காந்துறாரு. இங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது உண்மையிலேயே அந்த வாரிசு எம்ஜிஆர் தான். ஏன்னா அவங்களுடைய அப்பா போட்டோ பாட்டு வச்சிருப்பாங்க, அது எம்ஜிஆர் போட்டோவா இருக்கும். அதை பார்த்தா அப்படின்னா உண்மையிலேயே இவர் தான் அந்த இடத்தோட வாரிசு. அப்போ தப்ப கொலை செய்யப்பட்டானே அவன் வச்சிருந்தான் அந்த பேக்கை, அப்ப இங்க வந்தவன் யாரு அப்படின் போது அந்த ஜமீன் அந்த ஜமீன்தார் குடும்பத்துல மேனேஜர்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் தான் ஆர் எஸ் மனோகர். அந்த சொத்தை முழுக்கையும் எடுத்துக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி அவர் மூலயமா தான் அந்த கேரக்டர் வந்திருப்பாங்க. இப்படி ஜமீன்தாருக்கு சொத்தை அனைத்தையும் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் முயற்சி பண்றாரு. ஏகப்பட்ட சொத்து இருக்குது இவருக்கு. இவ்வளவு சொத்து நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, குற்றவாளிகளாக திருடர்களாக இருக்காங்க இல்லையா, அத்தனை பேருக்கும் பிரிச்சு கொடுக்கணும். அத்தனை பேரும் இங்க வந்து ஒரு தொழிற்சாலை அமைச்சு வேலையில உட்கார வைக்கணும். அத்தனை பேரும் விவசாயத்துல கொண்டு வரணும். அவங்க அத்தனை பேரையும் நல்ல மனிதர்களாக மாற்றணும். அதுக்குண்டான செயல்கள்ல இறங்குறாரு இவர். இதுக்கு இறங்கும் போது ஜெயிலில் இவர் திருடனா இருந்தவர் கொலகாரன் ஆயிட்டாருன்னா அதை கண்டுபிடிக்கிறதுக்கு இன்ஸ்பெக்டர் போராடிட்டு இருக்காரு. இதுக்கிடையில ஜெயிலர் வீட்டுல வேலை செஞ்ச பொண்ணு இந்த ஜமீன்தார் வீட்டுல ஜமீன்தார் இவருடைய மாமாவுக்கு சொந்தக்கார பொண்ணா வராப்புல. அங்க அவங்களுக்குள்ள காதல் திருப்பி காதல் ஆரம்பிக்கிறாங்க. மாமா பொண்ணு இன்ஸ்பெக்டர் காதலிக்கிறார். இப்படி சுத்தி சுத்தி கதைகள் மாறி கடைசியில இன்ஸ்பெக்டரும் அவருடைய மாமா பொண்ணு ஒண்ணு சேர்றாங்க. எம்ஜிஆரும் கண்ணகியும் ஒண்ணு சேர்றாங்க. ஆர் எஸ் மனோகரோட திட்டம் தவிடுபொடியாகிறது. எம்ஜிஆரின் சொத்துக்கள் அனைத்தும் அவருக்கே வருது. அந்த சொத்துக்களை வச்சு தொழிற்சாலையில கட்ட சொல்றாரு. விவசாயத்துக்கு உண்டான எல்லா வேலைகளும் செய்கிறாரு. திருடர்களாக இருந்தவங்க அத்தனை பேரும் நல்லவர்களாக மாற்றி சிறந்த வாழ்க்கையை அவர்களுக்கு கொடுக்க ஏற்பாடு செய்கிறார். இப்படியாக இந்த கதைக்களம் அமைக்கப்பட்டது. இது மிக ஒரு சிறப்பான ஒரு திரைக்கதையாக உருவாக்கப்பட்டு அற்புதமான வசனங்களோடு படம் பிரம்மாண்டமாக உருவாகி இருக்கும். எம்ஜிஆருடைய அந்த நடிப்பு மிக சிறப்பாக இருக்கும். அவரோடு காதலியாக வரும் சரோஜா தேவியின் நடிப்பும் மிகவும் எப்படி சொல்றது, அது ஒரு தன்மையான ஒரு செயலாக இருக்கும். மிக சிறப்பாக இருக்கும் அந்த காட்சிகள்லாம். நாகேஷ் வந்து அவர் வந்து ஒரு சரியான காமெடியா, எப்படிப்பட்ட காமெடியானாக்கா எந்த ஒரு பூட்டை பார்த்தாலும் உடனே போயிடும். அவருக்கு அந்த பூட்டை அவரை இழுக்குமா, அப்படி ஓடுவார் அந்த பூட்டுக்கிட்ட. அந்த பூட்டை போய் திறந்துருவார். எப்படிப்பட்ட பூட்டாலும் திறந்துருவார். அப்படிப்பட்ட ஒரு தில்லாலங்கடியா நாகேஷ் நடிச்சிருப்பாரு. ஆர் எஸ் மனோகர் சொத்து அபகரிக்கிற ஆளாக நடிச்சிருப்பாரு. ஓஏ கே தேவர் வந்து எம்ஜிஆர் சிறு குழந்தையா இருக்கும்போது தூக்கி நின்று வளர்த்ததுனால வளர்ப்பு தந்தையாக இருந்தாலும் அவர் ஒரு திருடன், அவர் திருந்தனும் முயற்சி பண்ணணும். இப்படியாக இந்த கதை பல பலவிதமான கோணங்கள்ல வந்து படம் சிறப்பான முறையில் முடியும். இதுக்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் அற்புதமான இசையமைச்சிருப்பாங்க. வாலி அவர்கள் அற்புதமான பாடல்களை கொடுத்திருப்பார்கள். என்னென்ன பாட்டு, அற்புதமான பாடல் எல்லாமே. அதாவது பிறந்த இடம் தேடி வரும் தென்றலின்னு ஒரு பாடல், அது எம்ஜிஆர் வச்சு எம்ஜிஆருக்கு புகழ்ந்த அந்த பாடல் கே ஆர் விஜயா பாடுற மாதிரி பண்ணியிருப்பாரு.
பிறந்த இடம் தேடி நடந்த தென்றலே பெருமையுடன் வருக. உன் திருவடி தாமரை தொடங்கிய பாதையில் தேசம் நன்மை பெறுக.
அப்புறம் உன்னை பார்த்து கொண்டிருந்தால் பாட்டு வரும் அப்படின்னு ஒரு பாடல். அப்புறம் நல்ல வேலை நான் பிழைத்து கொண்டேன் அப்படின்னு ஒரு பாடல்.
நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன், என் காதலை உன்னிடம் அழைத்து வந்தேன். நல்ல வாழ்வை நான் அமைத்துக் கொண்டேன், அந்த வாழ்விலே உன்னையும் அணைத்துக் கொண்டேன். நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன், என் காதலை உன்னிடம் அழைத்து வந்தேன்.
இப்படி எல்லா பாடல்களுமே கேட்பதற்கு இனிமையாகவும் ரசிக்கும்படியாகவும் அமைக்கப்பட்டிருக்கும்.
தாய் மேலாடை தமிழ் மேலாடை, தாய் மேலாடை தமிழ் மேலாடை, குருடர்கள் கண்ணை திறந்து வைப்பேன். தனியானாலும் தலை போனாலும் தீமைகள் நடப்பதை தடுத்து நிற்பேன்.
அப்படி ஒரு சிறந்த பாடல்களும் அமைந்து வசனங்கள் அமைந்து படம் மிக சிறப்பாக வந்திருக்கும். சாணக்கியா அவர்கள் அற்புதமாக இயக்கியிருப்பார்கள். ஆர் எம் வீரப்பன் அவர்கள் சத்யா மூவிஸின் மூலமாக இந்த படத்தை மிக சிறப்பாக எடுத்திருப்பார். அனைத்து நடிகர்களும் அற்புதமாக நடித்திருப்பார்கள். அப்படி உருவான இந்த திரைப்படம் naan aanaiyittal என்ற இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு வெளியாகி மாபெரும் வெற்றி படங்களின் பட்டியலில் தன்னை இணைத்துக் கொண்ட இந்த திரைப்படம்தான் naan aanaiyittal என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.